இது Jaya Max selfie ponnu. Okay, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு கியூட் கேர்ள் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க name?
Jeevapriya.
Jeevapriya, super name, நல்லா இருக்கு. ஓகே, என்ன படிக்கிறீங்க?
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டீங்களா? குட்டி பொண்ணா இருக்கீங்க. ஓகே, எங்க பீச் எதுக்காக வந்தீங்க?
friends ஓட.
friends ஓட ஜாலியா. வீட்டுல தெரியுமா? சொல்லிட்டு வந்தீங்களா?
ஆ சொல்லிட்டு தான் வந்தோம்.
சொல்லிட்டு வந்தீங்களா? Super, nice. இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த மாதத்துல கம்மியா தூங்குவாங்க?
May month.
May month. ஏன் மே மந்த்?
ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும், டயர்டாக இருக்கும்.
ஆஹ்
அந்த வெயில்னால அப்படி தூங்குவாங்க.
அந்த டைம்ல தூங்க மாட்டாங்க. ஏன் வெயில் அடிச்சுன்னா தூக்கம் வராதா உங்களுக்கு?
ம் காற்று வராது.
உங்களுக்கு அப்படியே இல்ல நிறைய பேர் அப்படி இருக்காங்களா?
எனக்கு அப்படி, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
அப்படி இருக்கா தெரியல.
How do I tell you?
எனக்கு தெரிஞ்சு உங்க பர்த்டே மந்த் வந்து மே தானே?
இல்லை இல்லை, செப்டம்பர்.
செப்டம்பர். ஆனா மே மந்த் கிடையாது. நான் சொல்லிட்டா february எல்லாம் கம்மியா தூங்குவாங்களாம்.
என்ன மந்த்? ஆ
Aha.
Reason சொல்லிட்டா?
ம்
ஏன் சொல்லிட்டா? ஏன்னா february லாம் டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்கு.
ஓ
சோ கம்மியா தூங்குறோம். பாத்தியா? அந்த ஜோக்கை வந்து உங்க வீட்டு பக்கத்துல வீட்டுல friends கிட்ட அந்த ஜோக்கை போடணும், ஓகேவா? இந்த மாதிரி ரொம்ப அழகா பேசுனீங்க.
ஆ
இப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ ஓகேக்கா.
இது Jaya Max
selfie ponnu.
Okay, நம்ம selfie ponnu ஷோல ஒரு பஞ்சு மிட்டாய் ட்ரெஸ் போட்டு அழகா ஒருத்தவங்க நிக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
திவ்யா.
திவ்யா. சூப்பர், ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்க. நல்லா ஆக்டிவா இருப்பீங்களா? அப்படி இருப்பீங்க.
ஆ இருப்பனே. ஆ போதும், நார்மலா போதும்.
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்? நல்லா நார்மலா போதா? ஓகே, நீ கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொருளை உடைச்சாதான் அந்த பொருளை யூஸ் பண்ண முடியும். என்ன பொருள்?
அது வந்து சாப்பிட்ற பொருள். முட்டை வந்து ஓட உடச்சாதான் சாப்பிட முடியும். அதனால முட்டை.
சரி, முட்டை.
ம் ஆ
எங்களை நான் ஒண்ணுலாம் லாக் பண்ண மாட்டோம்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு சொன்னாதான் நாங்க லாக் பண்ணுவோம்.
அப்படியா? உடச்சாதான் சாப்பிட முடியுமா?
ம்
ஆ முந் முந்திரி பழம் இருக்குல்ல, முந்திரி பழம் உடைச்சாதான் சாப்பிட முடியும்.
சரி, இன்னொன்னு வேற
கொட்டை. ம், அப்புறம் வந்து வேற வேற என்ன இருக்கு? ஆ தேங்காய் உடச்சாதான் தண்ணி தேங்காய்லாம் எடுக்க முடியும், அது இருக்கு.
தேங்காய்லாம் இருக்குல்ல? ஆ ஆ
அப்புறம் தர்பூசணி வெட்டினா தானே தர்பூசணி சாப்பிட முடியும். ஆ அவ்வளோதான்.
பரவாயில்ல, நான் வந்து முட்டையை தான் எடுத்து வச்சிருந்தேன். நிறைய திங்ஸ் உங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது.
Is it?
Super, ரொம்ப ஆக்டிவா ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம வந்து செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ
ம் ஆ இது Jaya Max
selfie ponnu.
வார வாரம் நம்ம selfie ponnu ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கு. அதை ஒண்ணு பார்க்கலாம் வாங்க. டாக்ஸுக்கு chocolate கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா? டாக்ஸுக்கு chocolate ல இருக்க தியோப்ரோமைன் இன்கிரீடியன்ட் ஒரு poison மாதிரி. ஸோ கிட்னி, பிரெயின், ஹார்ட் இது எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ டாக்ஸுக்கு chocolate கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. உங்க டாக்ஸை நீங்க கவனமா பாத்துக்கோங்க. ஆண்களை விட பெண்கள் அதிகமா பிளிங்க் பண்றாங்கன்னு சொல்றது உண்மையா?
கிடையவே கிடையாது. ரெண்டு பேருமே ஈவனா தான் பிளிங்க் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆவரேஜா டென் டைம்ஸ் பெர் மினிட்ஸ்க்கு பிளிங்க் பண்றோம். சில விஷயங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது மட்டும்தான் பிளிங்க் பண்றது கம்மியாகுதுன்னு சொல்லப்படுது. ஓகே, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு பாப்பா இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
Sania Nasri.
Sania Narsha Nasreen.
Nasri.
Super. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Ninth.
Ninth. உங்க சொந்த ஊர் எது?
Andhra.
Andhra. இங்க லீவுக்காக வந்திருக்கீங்க.
Ah
உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஆ
எந்த மந்த்ல டுவெண்ட்டி எயிட் டேஸ் வரும்?
February.
Aha.
February. February மட்டும் தான் டுவெண்ட்டி எயிட் டேஸ் வருமா என்ன?
ஆ
ஆ, யார் சொல்லி கொடுத்தா?
அந்த february மட்டும் டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்கு.
ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா?
ஆ ஆ
ஆ, கிடையாது. எல்லா மந்த்லயும் தானே டுவெண்ட்டி எயிட் டேஸ் வரும்.
இல்லை.
ஆமா.
ஆ
என்னங்க கணக்கு போடுங்க.
ஆ டுவெண்ட்டி ஆ வரும் வரும்.
எல்லா டேஸ்லயும் டுவெண்ட்டி எயிட் டேஸ் வருமா வராதா? வரும். February மா இதுல மட்டும்தான் twenty eight days confirm இருக்கும்.
twenty eight days கன்ஃபார்ம் வரும்.
ஆனா மத்ததெல்லாம் எல்லா இதுலயும் ஆஹ் கத்துக்கணும் அக்கா கிட்ட இருந்து, சரியா?
எல்லாரும் டுவெண்ட்டி எயிட் டேஸ் வரும். ஆ
இதை வந்து உங்க friends கிட்டே சொல்லி ஜோக் கொடுக்கணும்.
ஆ
ஓகே, சூப்பர். அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ சரி.
இது Jaya Max
selfie ponnu.
ஓகே, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு அழகான பிரிட்டியான கேர்ள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
என் நேம் சுஜி.
சுஜி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சுஜி?
இப்போ டுவெல்த்து போக போகிறேன்.
டுவெல்த் போக போறீங்களா? குட்டி பொண்ணா நீங்க?
ஆமாம், அதான் இங்கே வந்திருக்கேனே.
ஊருக்குலாம் போலையா நீங்க? எந்த ஊர் நீங்க?
நான் வந்து பாண்டிச்சேரி பக்கத்தில், இங்கே அத்தா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
பாண்டிச்சேரி பக்கத்துல. சூப் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கீங்க. நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? லீவு ஜாலியா போகுது.
ம், ஜாலியாக இருக்கு. ஆ, போகுது.
சரி, ஓகே. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. என்ன கொஸ்டின்னா, ஒரு பொருளை உடைச்சாதான் யூஸே பண்ண முடியும். என்ன பொருள்?
யூஸ் பண்ண முடியுற பொருள்.
ஆமா,
சாப்பிட்ற பொருளா இல்லை யூஸ் பண்ணுற பொருள்?
நீங்க என்ன என்ன பொருள் வேணாலும் சொல்லலாம். சாப்பிடுற பொருள் தான் சொல்லணும். ஆனா
Aha.
சாப்பிட்ற பொருளா?
உம் டக்கு எவ்வளவு பொருளை உடைச்சாதான் நம்ம யூஸ் பண்றோம்.
ஐயோ, டக்குன்னு தெரியலையே. பானிபூரி கூட உடச்சி அதுல போட்டு சாப்பிடலாம்ல.
எம் எங்க போயிட்டாங்க பாருங்க. பானிபூரி. சரி, அடுத்து ம் apple, மாங்காய்.
அப்புறம் apple, மாங்காய், அவ்வளோதான். த்ரீ தானே சொன்னீங்க.
இல்லையே, மாங்காய் வந்து உடைக்க முடியாது, கட் பண்ண தான் முடியும்.
உடைக்க முடியுமே.
உடைக்க
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
தெளிவாதான் பொண்ணு இருக்காங்க. சோ பிரச்சனை இல்ல. ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie ponnu.
வார வாரம் நம்ம selfie ponnu ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. elbow வை டங்க்னால ரீச் பண்ண முடியுமா? முக்கியமான ஜாயிண்ட் இருக்க பிளேஸ்ல ரீச் பண்ணவே முடியாது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு உயிரினம் காலால உணவை சுவைக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? நம்ம எல்லாருமே நாக்கால சுவைச்சிட்டு இருக்கோம். ஆனா butterfly மட்டும்தான் காலால உணவை சுவைக்குதுன்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
கீதா.
கீதா.
ஆறா வல்லவன் கீதாவா?
அப்படிலாம் இல்ல.
அப்படிலாம் இல்ல, ஒரிஜினல் ரியாலிட்டியில நல்ல கீதாவா இருப்பீங்களா? கோவம்லாம் பட மாட்டீங்களா?
இல்ல, சாஃப்ட் கேரக்டர் தான்.
இல்ல, Soft character. Super. Okay, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போகுது லைஃப் எல்லாம்?
நல்லா போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கா? பாரா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு தான் நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த மந்த்ல கம்மியா தூங்குவாங்க?
ஏப்ரல்.
ஏப்ரல். ஏன் ஏப்ரல்? உங்க பர்த்டே ஹீட்டா இருக்கிறதுனால கம்மியா தூங்குவாங்க.
ஓவர் ஹீட்டு. தூங்க முடியாது.
வேற ஏதாவது ரீசன் இருக்கா?
இல்ல, ஹீட்டு தான்.
ஹீட்னால கம்மியா தூங்குவாங்க.
ஆமா.
அப்போ வந்து மழை டைம்ல ஜாஸ்தியா தூங்குவாங்க, குளிரும், தூக்கம் வரும்.
ஆமா. அப்ப குளுரும், ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் வரும்.
ஆனா அது கிடையாது ஆன்சர்.
ஓகே.
ஏன்னா ஏ february மந்த்ல தான் கம்மியா தூங்குவாங்க.
மந்த் கம்மியா இருக்கு. டேட் கம்மியா இருக்கு.
நான் சொல்லலாம்னு நினைச்சேன், சொல்லி ஸ்கோர் பண்ணலாம்னு நினைச்சேன்.
டுவெண்ட்டி எயிட் டேஸ்.
பரவாயில்ல, புடிச்சிட்டீங்க, பரவாயில்ல. பாத்தீங்களா, நல்லா இருந்துச்சா?
ஆ.
இல்ல உங்க வீட்டு பக்கத்துல உங்களுக்கு ஜோக்க போடுவீங்களா?
ஆ, கண்டிப்பா.
கண்டிப்பா. சூப்பர், ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ, okay, sure.
இது Jaya Max
selfie ponnu.
Okay, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
Ganga.
Ganga. என்ன Ganga Rafiq.
Ganga Rafi.
சூப்பர்க்கா, பேர் நல்லா இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போகுது life?
House wife.
House wife. நல்லா போகுது life?
Life is jolly.
Enjoy, jolly தான்.
Enjoy.
சூப்பர்க்கா. ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, ஈஸியா தான் கேட்பேன், கவலைப்படாதீங்க. எந்த மந்த்ல டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்கு?
தெரியலையே.
தெரியல. எந்த மந்த்ல இருக்கா சொல்லுங்க.
ஆ?
ம் என்ன இவங்க யார் அவங்க கேக்குறீங்களே?
எங்க வீட்டுக்காரு.
வீட்டுக்கார்ட்டெல்லாம் கேட்க கூடாது, நீங்க தான் சொல்லணும். எக்ஸாம் உங்களுக்கு தான்.
எனக்கு தெரியல.
ஏதாவது ஒரு கெஸ் பண்ணுங்க.
february.
ஃபெப்ரவரியா? february மட்டும் தான் டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்கா? ஆ ம் எல்லா எல்லா மந்த்லயுமே டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்கும்,
february யில் கன்ஃபார்மாக வரும்.
கன்ஃபார்ம் வரும். ஆனா எல்லாத்துலயும் வருதுல்ல. நான் கேட்ட கொஸ்டின் கவனிச்சிங்களா?
வருது.
பரவாயில்ல, அக்கா வந்து இல்ல february மட்டும் தான் டுவெண்ட்டி எயிட் டேஸ்ன்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லா மந்த்லயும் டுவெண்ட்டி எயிட் டேஸ் வரும். ஓகேவா? ஓகே, ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie ponnu.
Okay, இந்த வாரம் நம்ம selfie ponnu show பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல வந்து மீட் பண்றேன். Until then, bye from Ruthi Vijay, signing off from selfie ponnu.